எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel Meena Ganeshan. T twenty உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில இது வரைக்கும் நடப்பு தொடர்ல தோல்வியே தழுவாத இந்தியாவும் தென்னாப்பிரிக்கா அணியும் பலப்பரீட்சை நடத்துறாங்க. இந்த போட்டி பார்படாஸ் பகுதியில நடைபெறுது. இந்த மைதானம் எப்படி செயல்பட போகுது, இந்த போட்டியில டாஸ் வென்றா இந்தியா என்ன செய்யணும் அப்படிங்கறத குறித்து இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த கிரவுண்ட்ல ஆல்ரெடி நடப்பு தொடர்ல இந்தியா சூப்பர் எயிட் போட்டியில ஆப்கானிஸ்தானை எதிர்கொண்டு விளையாடினாங்க. இதுல டாஸ் வென்று இந்திய அணி முதல்ல பேட்டிங் செஞ்சு எட்டு விக்கெட் இழப்புக்கு நூத்தி ஐம்பத்தோரு ரன்களை குவிச்சாங்க. இதை அடுத்து களமிறங்கின ஆப்கானிஸ்தான் அணி நூத்தி முப்பத்தி நாலு ரன்கள்ல சுருனாங்க. இறுதிப் போட்டிக்கு அமைக்கப்படுற ஆடுகளமும் இந்தியாவுக்கு சாதகமா தான் இருக்கும். இதனால இந்திய அணி டாஸ் வென்றாங்க அப்படின்னா முதல்ல கண்டிப்பா பேட்டிங் செய்யணும். தொடர்ல பார்த்தோம்னா பெரும்பாலான போட்டிகள்ல முதல்ல பேட்டிங் செஞ்சு பெரிய இலக்கை எட்டி வெற்றி பெற்றிருக்காங்க. மேலும் இரண்டாவதா பவுலிங் பண்ணும்போது இந்திய அணியோட ஸ்பின்னர்ஸை பயன்படுத்தி ஆப்போசிட் டீமோட விக்கெட்டையும் எடுத்துறாங்க. அதே மாதிரி மேற்கிந்திய தீவுகள் ஆடுகளங்கள் ஆரம்பத்துல பேட்டிங்க்கு சாதகமாகவும் ஓவர்கள் போக போக ஆடுகளம் வந்து தோய்வாகவும் மாறி வருது. இதனால சேசிங் செய்யறது ரொம்ப கடினமாகவும் மாறுது. இதனால டாஸ் வெல்ற அணி முதல்ல பேட்டிங் செய்யறது சிறப்பா இருக்கும். ஒருவேளை சவுத் ஆப்பிரிக்கா அணி பேட்டிங் செஞ்சாங்கன்னா இந்தியா தங்களோட ஸ்பின்னர்ஸ் மற்றும் பும்ரா, அர்ஷ்தீப் சிங் இவங்க எல்லாத்தையும் பயன்படுத்தி அவங்கள நூத்தி இருபதுல இருந்து நூத்தி நாற்பது ரன்களுக்குள்ள சுருட்டிடணும். இப்படி செஞ்சா மட்டுமே இந்திய அணிக்கு வெற்றி வாய்ப்பு நிச்சயமா கிடைக்கும். தென்னாப்பிரிக்கா அணியை பொறுத்தவரையும் முக்கியமான போட்டிகள்ல பதற்றம் அடைஞ்சு தோல்வியை தழுவுறாங்க. இதனால ரசிகர்கள் அந்த அணியை ஜோக்கர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சோ இந்திய அணி முதல்ல பேட்டிங் செஞ்சு பெரிய இலக்கை நிர்ணயிச்சா அதை சேஸ் செய்ய தென்னாப்பிரிக்கா அணி கண்டிப்பா தடுமாறுவாங்க. இந்திய அணி வெற்றியும் பெற்றலாம். இந்திய அணி கோப்பையும் வின் பண்ணிடலாம்.
அப்டேட் உடனுக்குடனே வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க. அடுத்து வேற ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. This is Meena Ganeshan. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.